என் பேர் பேச்சியாத்தா. நான் வந்து ஆனையூர் பகுதியில் பார்ட்டவுன்ல 4வது வார்டுல வேலை பார்க்குறேன். நான் வந்து தூய்மை பணியாளர். என்னோட பகுதியில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பாத்ரூம் வசதி கிடையாது. பாத்ரூம் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கோம். எனக்கு வந்து சீருடை கிடையாது, கை க்ளோஸ் கிடையாது. அந்த யூரின் வாடையை தாங்கிறதுக்கு எங்கள் உடம்புல போதுமான இது இல்லாத அளவுக்கு நாங்கள் வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம். வீட்டுகளில் நாங்கள் போய் எங்கள் வேலையோட இதை சொன்னா கூட நிறைய பேர் வந்து அதை எதிர்கொள்ள மாட்டேங்கிறாங்க. நாங்க சொல்றதவே வந்து கேட்டுக்க மாட்டாங்க. எங்களை பேசுறதே ஜாதி ரீதியா எங்களை வந்து ரொம்ப மனசளவுல நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். கோர்ட்டு வரைக்கும் இப்போ நான் போயிட்டு இருக்கேன். கோர்ட்டு வரைக்கும் இந்த குப்பைக்காண்டி கோர்ட்டு வரைக்கும் போறேன். எனக்கு கணவர் கிடையாது, எனக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்கு. நான் ரொம்ப சிரமப்பட்டு நான் வேலை பார்க்கிறேன். ஆனா இந்த வேலைக்கு உண்டான ஊதியம் எங்களுக்கு கிடையாது, வேலைக்கு உண்டான வருமானம் கிடையாது. லேட்டா வந்து எங்களை ஆப்ஷன் போட்டு வீட்டுக்கு போக சொல்றாங்க. அந்த அவர்லாண்டு நிறுவனம் வந்ததுல இருந்தே நாங்க ரொம்ப அவஸ்தை. எங்களுக்கு சரியான ஒரு இதே கிடையாது சார். நாங்க ரொம்ப எப்படி சொல்றேன்னு அதுல இப்ப கூட நாங்க இங்க அந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு எங்களுக்கு போதுமான ஒரு இதே கிடையாது. ஆப்ஷன் போட்டுருவேன்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்க. நாங்க வந்து காலையில 5:30க்கெல்லாம் வந்துருவோம். 6:10ல இருந்து நாங்க பூரா கையெழுத்து போட்டு வேலை பாக்குறோம். இப்ப நான் வந்திருக்கேன். நாங்க வந்து இந்த அவர்லாண்டு நிறுவனத்தினால நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். சுப்புரபுரம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். 4வது வார்டுல வந்து கையெழுத்து போடுறதுக்கு ஆபீஸே கிடையாது சார். கட்சி ஆபீஸ்ல தான் நாங்க கையெழுத்து போடுறோம். இப்ப அதுல வந்து எங்க குறைகளோட நோட்டீஸ் எதுவுமே ஒட்டக்கூடாது, தொழிலாளர் சம்பந்தமா எதுவுமே இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பேசியிருக்காங்க. ரெண்டாவது வந்து நாங்க பாக்குற பகுதியில வந்து எங்களுக்கு ரொம்ப இதா இருக்கு சார். எங்களுக்கு எந்த ஒரு பணி பாதுகாப்புமே கிடையாது. வண்டிக்கும் எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. இப்போ ஒரு பஸ் வந்து கவர்மெண்ட் வந்து அந்தந்த வார்டுக்கு பஸ் வழங்கணும்னு சொல்லி நாங்க ஒரு கோரிக்கையா வச்சுக்கிறோம் சார். பஸ் இல்லாம நாங்க சேர் ஆட்டோல போறோம். லேட் ஆயிடுச்சுன்னா எங்களை வீட்டுக்கு போகணும்னு தான் இது பண்றாங்க.